படிக்காத ஒருத்தர் தண்டவாளத்தில் தலையை வச்சாருன்னா, கள்ளக்குடியில் கருணாநிதி இந்தி போராட்டத்துக்காக தடை தலையை வச்சார் தண்டவாளத்தில். அதுவும் ரயில் வராத தண்டவாளத்தில். எல்லாம் எஸ்எஸ்எல்சிலையும் ப்ளஸ் டூலையும் இருபது மார்க் முப்பது மார்க் வாங்கினவன் திமுக காரனை பூரா கூட்டிட்டு வாங்க. ஒருத்தனாவது ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டில் பாஸ் பண்ணுவான்னா காமி. உதயநிதி உள்பட சொல்கிறேன். அதனால அதுவும் பேரிச்சம்பழம் போல மென்மையானவன்.
மென்மையா
பேரிச்சம்பழம் எப்படி மென்மையாக இருக்கு? கவியரசருக்கு புத்தி ஏன் அப்படி போகுதுன்னு தெரியல. பெசன்ட் நகரில் அவருக்கு ஒரு ரெண்டு கிரவுண்டு கொடுத்துட்டு போனார் கருணாநிதி. நன்றி மறவாதவர்னா அது வைரமுத்து தான். உங்கள் ஈவரா, உங்கள் கருணாநிதி, உங்கள் அண்ணாதுரை ரிசர்வேஷனில் எவ்வளோ கூட்டினாங்க சொல்ல சொல்லுங்க. அதனால ஊரை ஏமாத்தி எதை கேட்டாலும் ஈவராவால் தான் வந்து சமூக நீதி ஈவராவால் தான். இது மாதிரி ஒரு ஊரை ஏமாத்துறாங்க. எப்போ பார்த்தாலும் அந்த ஒரு ஈவராவனால தான் அன்னைக்கு எல்லாமே இதில் இருக்காங்க, பதவியில் இருக்காங்க. ஈவரா என்னைக்கு பதவியில் இருந்தார், என்னைக்கு ஆட்சிக்கு வந்தார், எந்த திட்டத்தை கொண்டு வந்தார், இந்த இதெல்லாம் ரிசர்வேஷன்லாம் ஈவேரா கொண்டு வந்தார். அப்போ எப்போ பார்த்தாலும் ஈவேரா ஈவேரான்னு ரொம்ப நாளாக அந்த கூட்டம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கருணாநிதி இவங்களெல்லாம் எப்படி கூப்பிடுவார் தெரியுமா? கம்நாட்டின்னு தான் கூப்பிடுவார். நான் பார்ப்பதுக்கு சொல்கிறேன், நான் நேரில் தான் பார்த்துக்குவேன். சின்ன வயசில் டே கம்நாட்டின்னு தான் கூப்பிட்டாரு. அதனால இவங்களெல்லாம் அவர் வந்து தான் புரிஞ்சு வச்சிருந்தார், வருங்காலத்தில் இப்படி தான் வருவாங்க அப்படின்னு. மனிதநேய உதயநாள்னா இதையெல்லாம் கேலி கூத்தா இல்லையா? மனிதநேயத்துக்கும் உதயநிதிக்கும் சம்பந்தம் இருக்கான்னு கேட்கு. அதே மாதிரி உதயநிதியை பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் உதயநிதி அண்ணாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கிறான். எட்டு வயசு பையன் சொல்கிறான், நாற்பத்தொம்போது வயசு ஆன ஆளுக்கு அண்ணாங்கிறான்.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நேதாஜி மக்கள் கட்சியின் தலைவர் வழக்கறிஞர் வரதராஜன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
விடுதலை இரண்டு படம் வந்து வெற்றிமாறன் அவர்களால் வந்து இயக்கப்பட்டிருக்கு. அந்த படத்துடைய ட்ரெய்லர் வெளிவந்திருக்கு. அதுல ஒரு குறிப்பிட்ட வசனம் வருது, நாங்கெல்லாம் ரயில்வே தண்டவாளத்துல தலையை வச்சதுனால தான் இன்னைக்கு நீ இந்த அளவுக்கு படிச்சு இந்த இடத்துல இருக்க அப்படின்ற மாதிரி இருக்குது. இந்த ஒரு குறிப்பிட்ட வசனத்துக்கு வந்து சில எதிர்ப்புகள் இருக்கு, ஏதோ உள்நோக்கம் இருக்கு அப்படின்ட்டு சொல்லுது.
எது உள்நோக்கம் எப்பவுமே உங்களுக்கு ரஞ்சித்து விடுதலை டூ டூ இயக்குனர் வெற்றிமாறன், இன்னொருத்தர் அந்த மாரி, அவர் என்ன மாரி செல்வராஜ், இந்த மூணு பேருமே திரையுலகத்தை வந்து இன்னைக்கு வந்து தவறான பாதைக்கு இழுத்து கொண்டு போயிட்டு இருக்காங்கிறது தான் என்னுடைய ஜாதி அடிப்படையிலான படங்கள்.
வெற்றிமாறன், மாரி செல்வராஜ்.
அதுவும் பொய்யான செய்திகளை சொல்லி இல்லாத செய்திகளை வர்ணித்து உண்மை கதைன்னு சொல்லி மக்களை வந்து திசை திருப்பிக்கிட்டு இருக்காங்க. நிம்மதியாக ஒற்றுமையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற மக்களை அவங்க வந்து பகமை உணர்ச்சியை உருவாக்குறாங்கன்னு தான். விடுதலை டூவில் அவர் என்ன சொல்கிறாரு? படிக்காதவன் ஒருத்தன் தண்டவாளத்தில் தலை வச்சதுனால தான் படித்த நீங்கள்லாம் ஆஃபீஸர்கள் அதிகாரிகளாக இருக்கீங்கிறது.
ஆ
இதனுடைய உண்மைத்தன்மையை ஆராய்ஞ்சு பாருங்கள்.
படிக்காத ஒருத்தர் தண்டவாளத்தில் தலையை வச்சாருன்னா, கள்ளக்குடியில் கருணாநிதி இந்தி போராட்டத்துக்காக தடை தலையை வச்சார் தண்டவாளத்தில். அதுவும் ரயில் வராத தண்டவாளத்தில். ரயில் வந்தால் வச்சு வராத தண்டவாளத்தில் போய் எந்த முட்டாளும் வச்சு வைப்பாங்க. ரயில் வராத இதில் வச்சுட்டு அதை ஃபோட்டோ எடுத்து நாற்பத்து அஞ்சு ஐம்பது வருஷமாக உலக இந்த தமிழ்நாட்டை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. என்னன்னு கேட்டால் கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவேன்னு. என்ன இதில் போய் தண்ட, ஆனால் படிக்காத ஒருத்தர் தலை வச்சாருங்கிற மூலம் கருணாநிதி படிக்காதவருங்கிறத அந்த படத்தில் ஒத்துக்கிறாங்க. அதுக்கு வந்து உண்மையிலே பாராட்டணும். ஆனால் அவர் தலை வச்சதுனால தான் இன்னைக்கு ஆபீசராக இருக்கானா. அவர் இந்தி எதிர்ப்புக்கு தலைமை தான் அந்த போராட்டம் நடத்தினார். இந்தி எதிர்ப்பு வந்ததுனால இருமொழி இதுக்குள்ளேயே தான் நம்ம பார்க்கணும். நம்ம தமிழ்நாட்டில் எத்தனை பேர் ஹிந்தி படிக்காமல் இருந்தாங்க. இவங்கெல்லாம் ஹிந்தி படிச்சிருந்தா இன்னும் பெரிய பதவிகளுக்கு போய் இப்போ பெரிய அதிகாரியாக இருப்பாங்கல்ல. இவங்க படி அதை படிக்காதனால தான் அவங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கல. அதை விட்டுட்டு படிக்காதனால தான் பெரிய பதவியில் இருந்தாங்கங்கிற ஒரு பொய்யான செய்தியை வந்து வெற்றிமாறன் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இது வந்து உண்மைக்கு புறமான செய்தி. தமிழ்நாட்டே குட்டிச்சவராக்கிட்டாங்க. வெளி மாநிலத்துக்கு போனால் ஒரு ஆட்டோக்காரன் ஹிந்தியில் பேசுகிறான், நமக்கு ஹிந்தி தெரியல. இவங்க அதே மாதிரி என்ன ஆக்கி இப்பவும் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்க மாட்டேன்னு இந்தியை வந்து கொண்டு வரக்கூடாது. இந்தி திணிப்பை எதிருங்கள், ஆனால் இந்தியை எதிர்க்காதீர்கள் தான் நாங்கள் சொல்றோம். இப்போ நாங்கள் கோர்ட்டு இதுங்களில் ஐபிசி, சிபி, சிஆர்பிசி இதுக்கெல்லாம் இந்தி பேர் வச்சுருக்காங்க. நாங்கள் எதுக்குறோம். காரணம், நாங்கள் இங்கே இருக்கிற அரசியல்வாதிகள் எங்களை படிக்க விடலை, படிக்காமல் இருக்கோம். இப்போ எங்களை கொண்டாந்து இந்தின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு கால அவகாசம் வேணும். எங்களை போன்றவர்கள்லாம் இந்தி தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் இந்தியை திணிக்கணும் அப்படி. ஆனால் இந்தியை வேணான்னு சொல்றதுக்கு இவர்களுக்கு அடிப்படை கா இது கிடையாது இல்லை. இவர்களுக்கு என்ன அதிகாரம்? நம்ம குழந்தைகளை என்ன படிக்க வைக்கணுங்கிறது நம்ம தான் முடிவு பண்ணணும். இந்த அரசியல்வாதிகள் வந்துக்கிட்டு ரெண்டு மொழி போதும் ரெண்டு மொழி போதும்னா நீ யார்? உனக்கு அந்த அறிவு இருக்கா? எல்லாம் எஸ்எஸ்எல்சிலையும் ப்ளஸ் டூலையும் இருபது மார்க் முப்பது மார்க் வாங்கினவன் திமுக காரனை பூரா கூட்டிட்டு வாங்க. ஒருத்தனாவது ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டில் பாஸ் பண்ணுவான்னா காமி. எல்லா அட்டம்ப்ட்டு கேஸ் உதயநிதி உள்பட சொல்கிறேன், எல்லா அட்டம்ப்ட்டு. இவங்க வந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா பெரிய அறிவாளிகள் மாதிரி குழந்தைகள் என்ன படிக்கணுங்கிறது இவங்க தீர்மானிக்கிறதுக்கு இவங்களுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படிங்கிறது தான். குழந்தைகள் இப்போ என்ன படிக்கணுங்கிறத பெற்றோர் தான் முடிவு பண்ணுவாங்க. புதிய கல்விக் கொள்கையில் மூணு லாங்குவேஜ், ஒரு லாங்குவேஜ் ஆப்ஷனல். ஹிந்தி படிக்கணும் படிக்கல, வேறு லாங்குவேஜ் படிக்கலைன்னா படின்னு தான் சொல்கிறான். அதை தடுப்பதற்கு நீங்கள் யார்? ரெண்டாவது, எப்போ பார்த்தாலும் அந்த ஒரு ஈவராவனால தான் அன்னைக்கு எல்லாமே இதில் இருக்காங்க, பதவியில் இருக்காங்க. ஈவெரா என்னைக்கு பதவியில் இருந்தார்? என்னைக்கு ஆட்சிக்கு வந்தார்? எந்த திட்டத்தை கொண்டு வந்தார்? இந்த இதெல்லாம் ரிசர்வேஷன்லாம் ஈவேரா கொண்டு வந்தார். அப்போ எப்போ பார்த்தாலும் ஈவேரா ஈவேரான்னு ரொம்ப நாளாக அந்த கூட்டம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அம்பேத்கர் தானே அரசியல் சட்டத்தில் எழுதினார்.
ஆ.
அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பேக்வேர்டுக்கு காமராஜர் ஆட்சி இவங்க இருக்கும்போது கொண்டு வந்தாங்க. எம்ஜிஆர் ஐம்பது சதவீதம் ஆக்குனார். உங்கள் ஈவேரா, உங்கள் கருணாநிதி, உங்கள் அண்ணாதுரை ரிசர்வேஷனில் எவ்வளோ கூட்டினாங்க சொல்ல சொல்லுங்க. அதனால ஊரை ஏமாத்தி எதை கேட்டாலும் ஈவேராவால் தான் வந்து சமூக நீதி ஈவேராவால் தான். இது மாதிரி ஒரு ஊரை ஏமாத்துறாங்க. அந்த மாதிரி அந்த விடுதலைங்கிற படத்தில் நான் எல்லாருக்குமே சொல்கிறேன், இந்த மூணு டைரக்டர்களுடைய படத்தை புறக்கணியுங்கள், பார்க்காதீங்க. அதுதான் அவர்களுக்கு கொடுக்கும் தண்டனை. பொய்யான கருத்துக்களை கொண்டு இந்த மாதிரி படங்களை வெளியிடும் இயக்குநர்களை நீங்கள் புறக்கணியுங்க. வெற்றிமாறன், மாரி செல்வராஜ், ரஞ்சித், இவங்க இதெல்லாம் புறக்கணியுங்க அப்படிங்கிறது தான் என்னுடையது. காரணம், பொய்யான தகவல்களை சொல்லி மக்களை திசை திருப்புகிறார்கள் இவர்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
நேற்று துணை முதல்வர் உதயநிதி அவருடைய பிறந்த நாள் வந்து விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதுல பல்லாயிரக்கணக்கானவர்களுக்கு இலவசமாக அன்னதானம் போடப்பட்டது.
ம்.
இந்த ஒரு நிகழ்வை எப்படி பாக்குறீங்க?
பல்லாயிரக்கணக்கான பேருக்கு இலவசமாக அன்னதானம் போட்டதுன்னு எப்படி news வந்ததுன்னு தெரியல. வெளியில் வந்த news என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கு பொதுவாக வந்து பிறந்த நாளைக்கெல்லாம் வந்து இலவச அன்னதானம் ஏழைகளுக்கு போடுவாங்க.
ஆம்.
எல்லா பிறந்த நாளுக்கும் அதுதான். நடிகர்கள் பிறந்த நாள், அரசியல்வாதிகள், அப்படி தான் நான் கேள்விப்பட்டேன். ஆனால் உதயநிதி பிறந்த நாளில் மட்டும் அன்னதானம் கார்ப்பரேஷன் தூய்மை பணியாளர்களுக்கு மட்டும் போட்டிருக்காரு ஆர்எஸ் பாரதி.
ம்.
நேற்று செய்தி வந்தது, வீடியோலாம் வந்தது.
ஆ.
அது என்ன, இதுவரை நான் கேள்விப்படாத விஷயம். ஒரு குறிப்பிட்ட சம்ப பகுதியினருக்கு மட்டும் அன்னதானம் போட்டது இதுவரை கேள்விப்படல.
ம்.
அதனால் இது வந்து சுயநல அன்னதானம்.
ம்.
என்ன சுயநல அன்னதானம்னா, மழை பெய்ய போகுது, நாலாயிரம் கோடியை வாங்கி அவங்க மொங்காம் போட்டாங்க, அதில் வந்து எதுவுமே செய்யலை. மழையில் தண்ணி தேங்கினா மக்கள்லாம் வந்து குற்றம் சாட்டுறாங்க.
ம்.
அதனால் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அவர்களுக்கு யாருடைய தயவு தேவைன்னா தூய்மை பணியாளர்கள் தயவு தேவை. மழை பெஞ்சா பம்பு செட்டை வச்சு தண்ணியை வெளியேற்றுறதுக்கு, இல்லை இந்த ட்ரைனேஜுகளெல்லாம் இது பண்ணி பண்ணி தற்காலிக ஒரு இதை நம்ம தீர்வு கொடுக்கறதுக்கு அவங்க தேவை. அதனால் இவர் பிறந்த நாளில் அவங்களுக்கு மட்டும் சாப்பாடு போட்டிருக்காரு. இதுவரை நடக்காத ஒரு நிகழ்வு. ஒரு குறிப்பிட்ட பகுதியின் பிரிவினருக்கு மட்டும். இப்போ மழை முடிஞ்ச உடனே ஒரு தடவை சாப்பாடு போட்டாங்க, பிரியாணி.
ஆமா.
அப்போ இதே மாதிரி தூய்மை பணியாளர்களுக்கு போட்டாங்க. அது வந்து அவங்க சிறப்பாக பணியாற்றுறதுக்காக போட்ட ஒரு அன்னதானம். ஒரு குறிப்பிட்ட அரசியல் தலைவர் ஒருத்தர், துணை முதல்வர், திமுக இளைஞரணி த செயலாளர், அவருடைய பிறந்த நாளுக்கு போடும்போது பொதுவான முறையில் தானே போடணும்.
ம்.
அதனால ஒரு சுயநல கும்பலுங்கிறதுக்கு அந்த அன்னதானம் ஒரு எடுத்துக்காட்டு.
சரி, இப்போ மழை இல்லை அப்படின்னு பார்த்தாலும் இங்க அதிகமாக நம்ம போடுற ஒரு வேஸ்ட் அப்படின்றத வந்து எந்த ஒரு செல்ஃபிஷ்னஸும் பார்க்காம தூய்மை பணியாளர்கள் தான் அதெல்லாம் மாத்துறாங்க. மழை இல்லாமலும் ராப்பகலா அவங்க தான் வேலை பார்க்கன்றப்போ அந்த ஒரு சென்ஸ்ல அதை எடுத்துக்கலாம்.
அதை வந்து குறிப்பிட்ட பிறந்த நாளைக்கு பண்ணக்கூடாதுங்கிற, முதல்ல பண்ண மாதிரி மழை முடிஞ்ச உடனே கொடுக்கலாம்.
ம்.
இதே தூய்மை பணியாளர்கள் வந்து எங்களுக்கு தீபாவளி போனஸ் கிடைக்கலன்னு சொல்லி போராட்டம் பண்ணாங்க.
ம்.
அப்போ தூய்மை பணியாளர்கள் மேலே உங்களுக்கு அக்கறை வரலையா?
ம்.
இதே தூய்மை பணியாளர்கள் வந்து ப்ரைவேட் ஆர்கனைசேஷன்லேருந்து, தனியார் இதிலிருந்து ஆட்களை கொண்டாந்து போட போகிறாங்க, எங்கள் வேலைக்கு ஆபத்துன்னு போராட்டம் பண்ணாங்களே, அப்போ அவங்க மேலே உங்களுக்கு அந்த நேரத்தில் கரிசனமும் இல்லையா? மழை வரப்போகுது, மழை பெய்ய போகுது, ரெட் அலர்ட்டு கொடுத்துட்டாங்க, முப்பதாம் தேதி சென்னைக்கு ரெட் அலர்ட்டு கொடுத்துட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே இவங்க தயவு வேணும்னு சொல்லி அதை ஒரு சாதாரண ஒரு நிகழ்வாக வச்சுருக்கலாம். உதயநிதி பிறந்த நாளைக்கு அன்னதானம்னு வச்சது வந்து மிகப்பெரிய தப்பு அப்படிங்கிறது தான். ஒரு சுயநலமான ஒரு அன்னதானம், இதுவரை நான் கேள்விப்படாத ஒரு அன்னதானம் இது அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த கருத்தை பதிவு செய்யலாம்.
அதே மாதிரி உதயநிதி அவருடைய அந்த ஒரு பிறந்த நாள் போது ஒரு நிகழ்ச்சியும் நடந்தது. அதுல வந்து ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ்லாம் வைக்கப்பட்டது. ஸோ அதுலயும் வந்து அடி போட்டு அதை எடுக்கிறாங்க அப்படின்ற இது, அது ஒரு குற்றச்சாட்டு வந்து ஆளும் கட்சியின் மேல வைக்கப்படுது. உங்க தொண்டர்கள் இப்படி இருக்காங்களே அப்படின்ற மாதிரி. அது மக்களுடைய மனநிலை தானே, அதை கட்சியோட ஒப்பிடணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவங்க நடத்துகிற மீட்டிங்கில் தானே வந்து திருடுறான்.
ம்.
அவங்க நடத்துகிற மீட்டிங்கு வர்றவங்க யார்? திமுக தொண்டர்கள் தானே வருவாங்க.
ஆமா.
அப்போ அவங்க நடத்துகிற மீட்டிங்கில் வரக்கூடிய தொண்டர்கள் திருடுனா அது திமுக தொண்டர்கள் திருடுனாங்கன்னு தான் அர்த்தம்.
ம்.
அவர்கள் நாட்டை திருடுறாங்க, இவன் காய்கறியை திருடுறான், சேரை திருடுறான், வாழை மரத்தை திருடுறான். அதனால் அது ஜீன், திமுக ஜீன், அது திராவிட ஜீன்.
ம்.
அதனால் எல்லாம் பெரிய லெவலில் திருடுறவங்க, அவங்க எல்லாம் சின்ன லெவலில் திருடுறவங்க. அதனால் முதல்ல ஏற்கனவே நடந்த மீட்டிங்கெல்லாம் இதே மாதிரி வாழை மரத்தை தூக்குனாங்க. ஸ்டாலின் சொல்லிட்டார், வாழை மரத்தெல்லாம் கட்டாதீங்க, நம்ம அதை ஆளுகள்லாம் தூக்கிட்டு போயிடலாம். சேரெல்லாம் தூக்கிட்டு போனாங்க, அதெல்லாம் கயிறு போட்டு கட்டுங்கன்னாரு. அப்புறம் துவம் பார்த்தான் அந்த நடத்துகிறவங்க, சரி வெறும் காய்கறியாக வச்சிடலாம்னு சொல்லி வெண்டைக்காய், புடலங்காய், காயை கத்தரிக்காய் இதெல்லாம் வச்சு தொங்க விட்டான். இவங்களுக்கு ரொம்ப வசதியாக போச்சு. அன்னைக்கு வீட்டில் போய் சமைச்சிடலான்னு எல்லா பேரும் திருடிட்டு போனான். அது எதுக்கு காமிக்கிறோம்னா திராவிட ஜீன் இப்படி தான் அப்படிங்கிறதுக்காகத்தான். அதை உங்களை எடுத்துகிட்டு போகிற மக்களை குறை சொல்ல.
ம்.
ஏன்னா எங்களுக்கு கிடைச்ச news என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆயிரம் ரூபா கொடுத்து கூட்டிகிட்டு போகிறான்.
ம்.
அவனுக்கு ஒழுங்கா அந்த கணவன் கூட்டிகிட்டு வந்தவன் ஆயிரம் ரூபா கொடுக்கல, அதனால சேரை தூக்கிட்டு போயிடறான்.
ம். ம்.
அதுக்கு இதனையா காய்கறி தூக்கிட்டு போயிடறான்னு சொல்கிறான்.
ம்.
எது எப்படி இருந்தாலும் அது திராவிட மாடல், திராவிட ஜீன். அதனால தான் இப்படி திருடுறான். அவன் பெரிய லெவலில் டூ ஜியில் திருடுறான், இவன் கத்தரிக்காயும் முருங்கைக்காயும் திருடுறான் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த செய்தி.
உதயநிதி அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு அவருக்கு ஒரு பாடலும் வந்து வெளியிடப்பட்டது. அன்பில் மகேஷ், அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் அதை வெளியிடுறாரு. அந்த பாட்டுல வந்து பல வரிகள் வந்து கருணாநிதி அவர்களுடைய ஒப்பிட்டு வந்து உதயநிதி அவர்களை வந்து சொல்லியிருக்காங்க.
கருணாநிதி ஒப்பிட்டா பரவாயில்லையா, உலகம் உலகமே போற்றுதுன்னு ஒப்பிடுறாங்க. கருணாநிதி ஒப்பிட்டா பரவாயில்ல. ஏன்னா கருணாநிதி உங்களெல்லாம் எப்படி கூப்பிடுவாரு தெரியுமா? கம்நாட்டின்னு தான் கூப்பிடுவார். நான் புதுக்கு சொல்கிறேன், நான் நேரில் தான் பார்த்துக்குவேன்.
ம்.
சின்ன வயசில் நான் காவல்துறையில் சேர்ந்த புதுசில் இங்கே உள்ளே போயிருக்கும்போது அவங்க பசங்களெல்லாம் டே கம்நாட்டி அப்படின்னா, அவர் ஒரே தடவை பார்த்தேன் அவரை.
ம்.
காலையில் காலை டைமில். அப்போ அவர் லுங்கி கட்டிட்டு பனியனை போட்டு பல்லு ப்ரஷ் வச்சு தேய்ச்சிட்டு வரும்போது இவங்கெல்லாம் விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. விளாண்டுக்கிட்டுனா இப்போ சின்ன பசங்க, டே கம்நாட்டின்னு தான் கூப்பிட்டாரு இவங்க. அதனால் இவங்களெல்லாம் அவர் வந்து தான் புரிஞ்சு வச்சுருந்தார், வருங்காலத்தில் இப்படி தான் வருவாங்க அப்படின்னு. அதனால் கருணாநிதி பாராட்டினாலும் சொன்னாலும் ஏற்றுக்கலாம், அவங்க தந்தைன்னு. உலகமே பாராட்டுதுன்னு சொல்கிறது தான் என்னால் ஏற்றுக்க முடியலை. ஏன்னா உலகம் எப்படி பாராட்டுவாங்களே, இந்தியா பூரா இப்போ உதயநிதி போஸ்டர் வந்து கீழே போட்டு ஆஃபீஸ் வாசலில் போட்டு மிதிச்சுட்டு போகிறான். சனாதானத்துக்கு இந்தியா பூரா இது போட்டான், வழக்கு போட்டான். ஒரு அக்யூஸ்டே இல்லை, அதுலேயுமே போய் அட்டன் பண்ணிட்டெல்லாம் வர்றாரு. ஆக இந்தியாவிலே ஒரு கார் இது போகும்போது நீங்கள் உலகம் பூரா அவரை பாராட்டுறாங்கங்கிறது செயற்கையான ஒரு இது இல்லையா அந்த வீடியோவில். அதில் விஜய் விஜய் வந்து அவர் வீடியோவில் யானையில் வந்தாருன்னு, இவர் இவர் வீடியோவில் குதிரையில் வர்றான். அதனால் இந்த ஒப்பீடுகள் எதுவும் பொருத்தமாக இல்லைல்ல. உதயநிதியால் உண்மையிலே ஒரு குதிரை ஓட்ட முடியுமா? குதிரை ஏற கூட விளையாட முடியாது. அதனால் அவங்கெல்லாம் பெரிய மாவீரர்கள், சினிமாவிலேருந்து வந்தவங்க இல்லை. அதே மாதிரி விஜயால் ஒரு யானை மேலே ஏறி ஓட்ட முடியுமா? அவங்கெல்லாம் சினிமா ஹீரோக்கள். அதனால் இப்படி இயற்கைக்கு வாங்கன்னு தான் நான் சொல்கிறேன். இயற்கையான அரசியல் பண்ணுங்க, செயற்கையான அரசியலுக்கு போகாதீங்க. நீங்கள் இது ஒன்றும் சினிமா இல்லையா, வீடியோ போட்டு உங்களை பற்றி ஹீரோ மாதிரி காட்டுறது இதுக்குன்னா அது சினிமா மாதிரி இல்லையா. அதனால் இயற்கையான அரசியலுக்கு வாங்க. அந்த வீடியோ வந்து ஒரு கேலிக்குரிய வீடியோ. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமைக்கும் அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய விஷயத்துக்கும் கொஞ்சம் கூட பொருத்தமில்லாத வீடியோ. அது விஜய்க்கு எதிராக போடப்பட்ட ஒரு வீடியோவாக தான் நான் பார்க்குறேன்.
ஈவே ராமசாமி அவருடைய பிறந்த நாளுக்கு வந்து சமூக நீதி நாள் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி உதயநிதி அவருடைய பிறந்த நாளுக்கு அவருக்கும் ஒரு டைட்டில் கொடுத்துருக்காங்களே அவங்க.
மனிதநேய உதய நாள் அப்படின்னு போட்டுக்கிட்டாங்க.
ஆ.
அது கட்சிக்காரங்க எவனோ போட்டான் அப்படின்னு கூட சில சமயம் வந்து அவங்க சொல்லலாம், நாங்கள் எங்கே போட்டோம், தொண்டர்கள் போட்டாங்க. ஆனால் கருணாநிதி சமாதியில் மலர்களால் சமூக நீதி உதய நாள்னு போட்டால் இவங்க சொல்லி தானே போட்டிருக்காங்க.
அலங்கரிக்கப்பட்டது. ம்.
சரி, அதுக்கு சமூக நீதியில் மனிதநேய உதய நாள், ஒரு இவர் இவர் பிறந்த நாளைக்கு ஒரு நாள் வச்சு பேர் இது பண்ணுற அளவுக்கு இவருக்கு தகுதி இருக்கா சொல்லுங்க.
உதயநாள். ம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவர்களுக்கே அந்த இது வைக்கல. அகில இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா நேருவுக்கு தான் குழந்தைகள் தினம்னு வைப்பாங்க, ராதாகிருஷ்ணனுக்கு ஆசிரியர் தினம்னு வைப்பாங்க.
ஆ. ஆசிரியர்.
ஈவன் காந்திஜிக்கு கூட பார்த்தீங்கன்னா காந்தி ஜெயந்தின்னு தான் சொல்லுவாங்க. அதெல்லாம் மிகப்பெரிய ஆளுங்களுக்கு வைக்கிற பேர். அப்படி இருக்கும்போது இவர் பிறந்த நாளே இப்போத்தான் அவர் முதவே முதலமைச்சர் வந்திருக்காரு. மனிதநேய உதய நாள்னா இதெல்லாம் கேலி கூத்தா இல்லையா? மனித நேயத்துக்கும் உதயநிதிக்கும் சம்பந்தம் இருக்கான்னு கேட்கு. இன்னைக்கு பல மனிதர்களை அவர் வந்து பல மனிதர்களின் வாழ்க்கையை தொழிலை அழித்து கொண்டிருக்கிறார் உதயநிதி. சினிமாவில் போய் கேளுங்க, சினிமா துறையில் இவரால் பாதிக்கப்பட்டவர்கள் எத்தனை பேருன்னு கேளுங்க. அத்தனை டிஸ்ட்ரிபியூட்டருங்களும் தொழிலை விட்டுட்டு வெளில போயிட்டாங்க. விநியோகஸ்தர்களுங்க ஒருத்தவங்களே இல்லை. அவர்களை அழித்தது உதயநிதி என்ற தனி மனிதன்.
ப்ரொடியூசர், தயாரிப்பாளர், ஏவிஎம்லாம் ஏன் விட்டுட்டு போனாங்கன்னு நினைக்கிறீங்க? சினிமா தயாரிக்கிறத இவங்களால தான். பல படத்தை ஒழுங்காக தயாரிக்க முடியலை, தயாரித்தாலும் அதை திரையிட முடியலை. இந்த மாதிரி ஒவ்வொன்றிலையும் உங்கள் தலையீடு அதிகம் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் அவங்கெல்லாம் ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க. அப்போ பல மனிதர்களுடைய பல வாழ்க்கையை அழிக்கக்கூடியீங்க, ஆமாம், பல மனிதர்களுடைய தொழிலை அழிக்கிறீங்க. உங்களுக்கும் மனித நேயத்துக்கும் எப்படி நம்ம சம்பந்தம்னு ஏற்றுக்க முடியும்? பல விஷயங்கள் நடந்தது. சினிமா நடிகர்கள்லாம் அவர் மேலே புகார் கொடுத்துருக்காங்க, அதுக்கு ஆதாரங்கள் இருக்குது. அவரெல்லாம் எப்படி கொடுமைப்படுத்தப்பட்டாங்கங்கிற விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அப்படி ஒரு மனிதரை நீங்கள் மனித நேயம் மிக்கவர்னு நீங்கள் எப்படி நீங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும்? கொஞ்சமாச்சும் பொருத்தம் இருக்கணும். அப்புறம் இன்னொன்று, எளியோர் எழுச்சி நாள். எளியோருங்கிறார், எளியோருக்கு ஒரு எழுச்சி கொடு. நீங்களே எளிய வாழ்க்கை வாழலையா? நீங்கள் வாழ்வது ஆடம்பர வாழ்க்கை. நீங்கள் ஒரு எளியோர்களுக்கு எப்படி எழுச்சி வாழ்க்கை கொடுக்க முடியும்? போடுறது அறுபதாயிரம் ரூபா டிஷர்ட்டு, நாற்பதாயிரம் ரூபா டீ இது டி ஜீன்ஸ் பேண்ட்டு, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு கோடி ரூபா பிஎம்டபிள்யூ காரு. நீங்கள் போடக்கூடிய, நீங்கள் வாழக்கூடிய ஆடம்பர வாழ்க்கையை வந்து எப்படிப்பட்ட வாழ்க்கை? நீங்கள்லாம் எளியோர்களுக்கு வந்து எழு எழுச்சி கொடுக்கக்கூடிய ஒரு மனிதராக இருக்கிற வீடு வந்து நூறு கோடி. இப்படி ஒரு வசதியான வாழ்க்கை வாழ்றவங்க பொருத்தமாக போடு இது போடுங்க அப்படிங்கிறது. அதனால எதுக்குமே அவர் பிறந்த நாள் கொண்டாடினதில் எதுவுமே பொருத்தமாக இல்லை. வைரமுத்துவ வாழ்த்து சொல்கிறாரு, அது ஏதாச்சும் கொஞ்சமாச்சும் பொருத்தமாக இருக்கா?
ஆமா.
அவர் வைரமுத்து ஒரு கவியரசருங்கிறாங்க. கவியரசர் பொருத்தமானது எழுத வேண்டாமா? ஸ்டாலின் திமுக தலைவர், தலைவர் திமுக ம முதலமைச்சர்.
ம். ஆ. தலைமை.
இவர் எழுதுறாரு உதயநிதியில தலைமை ஏற்க வாங்குறாரு. அப்ப ஸ்டாலினை கவுத்திருங்கன்னு தானே சொல்றாரு. ஸ்டாலினை கவுத்திட்டு நீ வந்துரு திமுக தலைவரா, ஸ்டாலினை கவுத்திட்டு நீ வந்து இதுல வந்துரு முதலமைச்சர் வந்துருன்னு தானே அர்த்தம். கருணாநிதி இருக்கிறவரை அவருடைய தன்னுடைய இதை விட்டு கொடுத்தாரா? கருணாநிதி இருக்கிறவரை ஸ்டாலின் வந்து இளம் இளைஞரணி செயலாளரா, சீனியர் சிட்டிசன் ஆகிறவரை இளைஞரணி செயலாளராக இருந்தார். அறுபத்தஞ்சு வயசுல இளைஞர்னு சொல்லிக்கிட்ட ஒரே ஆள் வந்து இவ்வுலகத்திலேயே உங்க ஃபேமிலி தான். அவங்க ஃபேமிலிக்கு வயசே கிடையாது. அப்பா தொண்ணூற்றி நாலு வயசுலேயே சிஎம் ஆகணும்னு ஆசைப்பட்டார். இவர் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க, ஸ்டாலின் தாத்தானா ஆறு வயசு குழந்தைகிட்ட சொல்லி கொடுக்குறாரு ஸ்டாலின். ஸ்டாலின் தாத்தான்னு சொல்லாத, ஸ்டாலின்னு கூப்பிடு. ஒரு ஆறு வயசு குழந்தைய எழுபத்தி மூணு வயசானவரை ஸ்டாலின்னு சொல்லுன்னு சொன்னா அது என்ன? அது அவர் தாத்தான்னு வந்துடக்கூடாது அப்படின்னா அவங்கள வயசானவங்கள சொல்லக்கூடாது. அதே மாதிரி உதயநிதியை பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் உதயநிதி அண்ணாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கிறான். எட்டு வயசு பையன் சொல்கிறான், நாற்பத்தொம்போது வயசான ஆளுக்கு அண்ணாங்கிறான், அங்கிள்னு சொல்லணும். உதயநிதி அங்கிளுக்கு பிறந்த நாள் வாழ்த்துன்னு சொல்லுங்க. இல்லை உதயநிதி தாத்தாவுக்கு பிறந்த நாள். அவங்க ஃபேமிலிக்கு மட்டும் வயசுக்கு எப்படி பொருத்தமாக இருந்து இருக்கா?
அதனால தான் சொல்லி இவங்க செய்கிற எந்த விஷயமும் முன்னுக்கு பின் முரணாக இருக்குது அப்படிங்கிறது தான். உதயவர் வைரமுத்து தலைமை ஏற்க வாங்குறாரு. அடுத்தது பேரிச்சம்பழத்தையும் ஒரு போய் ஒப்பிடலாமா?
ஆமா.
இதுவரை நீங்கள் யாரையாச்சும் பேரிச்சம்பழத்தை ஒப்பிட்டதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்லை. அதனால அதுவும் பேரிச்சம்பழம் போல மென்மையான பேரிச்சம்பழம் எப்படி மென்மையாக இருக்கு?
மென்மையா.
கவியரசருக்கு புத்தி ஏன் அப்படி போகுதுன்னு தெரியல. பெசன்ட் நகரில் அவருக்கு ஒரு ரெண்டு கிரவுண்டு கொடுத்துட்டு போனார் கருணாநிதி. ஆனால் ஒரு விஷயம், நன்றி மறவாதவர்னா அது வைரமுத்து தான். பெசன்ட் நகரில் கருணாநிதி கொடுத்த ரெண்டு கிரவுண்டு இன்னைக்கு வந்து இருபது பதினஞ்சு கோடி போகுது. அதுக்கு நன்றி கடனா அவர் கவிஞர் இந்த அளவுக்கு பொய்யையும் புரட்டையும் சொல்லி ஒருத்தர் வாழ்த்துறாங்கன்னா, அந்த காலத்தில் புலவர்கள் வந்து வாழ்த்துவாங்க மன்னர்களை. மன்னர்களுக்கு அங்கிருந்து வருவாங்க. வந்த உடனே மன்னரை புகழ்ந்து ஒரு கவிதை எழுதுவாங்க. உடனே மன்னர் பொற்காசுகளை கொடுப்பார். இவர் பொற்காசுகளை ஏற்கனவே வாங்கிட்டார். வாங்கிட்டு பரம்பரை பரம்பரையாக புகழ்ந்துக்கிட்டு இருக்கார். அவர் ரெண்டு கிரவுண்டு கொடுத்தாங்கல்ல, இவங்க ஏதாச்சும் கிரவுண்டு கொடுப்பாங்கன்னு பாருங்க, இவங்க சிரிச்சுக்கிட்டே வாழ்த்தை வாங்கிட்டு போயிடுறாங்க. யாரும் வந்து கொடுக்கல. கவிஞர் அதை எதிர்பார்த்து தான் அந்த மாதிரி ப பாராட்டு தெரிவிக்கிறாங்க. ஸோ பாராட்டு தெரிவித்தவங்கள யார் வேறு யார்? கமலஹாசன்.
ஆமா.
அவர் நூறு கோடி வாங்கியிருக்கு, வாங்கினதா செய்தி. அவர் சாஷ்டாங்கமாக காலில் விழுந்துட்டார் உதயநிதி. விக்ரம் படத்தை அவர் இல்லைன்னா ரிலீஸ் பண்ணியிருக்க முடியாது. இவங்க இதை காமிச்சு க்ளீனாக விக்ரம் படத்துக்கு வந்தாங்க, எண்பது கோடி உங்கள் பங்குன்னு கொடுத்தாங்க. அதோட காலில் விழுந்துட்டார் கமலஹாசன். வாழ்த்து சொல்றவங்க உருப்படியானவங்களில் சொல்லணும். மக்களில் எத்தனை பேர் உங்களுக்கு வாழ்த்து சொன்னாங்க சொல்லுங்கள். நல்ல எண்ணத்தோட நல்ல இதயத்தோட நீங்கள் பல்லாண்டு வாழணும்னு வாழணும்னு சொல்கிறது தான் வாழ்த்து. உங்கள் கட்சியிலேயும் முக்கியமானவங்க உங்களுக்கு ஜால்ரா தட்டினவங்க எல்லாம் வாழ்த்து சொல்கிறாங்கன்னா அது வந்து கோமாளித்தனம் அப்படி. இது மாதிரி ஒரு பிறந்த நாள் இதை நான் பார்த்ததே இல்லை. அவர் என்ன சொல்கிறாரு, உண்மையான பிறந்த நாள் பரிசு அவருக்கு என்னவா, அடுத்த வருஷம் இருபத்தி ஆறாவது வருஷம் இரநூறு சீட்டு ஜெயிக்கணுமா. இவங்க பண்ணுற கூத்துக்கு இரநூறு சீட்டு ஜெயிச்சா அப்போ மக்கள்லாம் முட்டாளாயிட்டான்னு அர்த்தம். இருபது இருபத்தஞ்சி சீட்டு ஜெயிக்கிறீங்களான்னு பாருங்கள் நீங்கள் பண்ணுற முட்டாள்தனத்துக்கு. எப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, மிகப்பெரிய மனசுக்கு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம் என்னென்னா, ஊழல் எல்லா இடத்துலையும் இருக்குது, எல்லா அரசியல் கட்சிகளும் இருக்குது. ஓரளவு தமிழ்நாட்டில் தான் வந்து லட்சக்கணக்கான கோடின்னு போகுது. மற்ற மாநிலங்களும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குன்னாலுமே உலகமாக கோடீஸ்வரர்களோட போட்டி போடுற அளவுக்கு இவங்க வளர்ந்துட்டாங்க. எலான் மஸ்க் கேள்விப்பட்டிருக்கீங்க, உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரர், இருபத்தஞ்சு லட்சம் கோடிக்கு அதிபர்.
ஆமா. பணக்காரர்.
அவர் செய்கிற தொழிலை இவங்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னா இவங்களுக்கு வரும் என்ன தொழிலே இல்லை, அரசியல் தான் தொழில். அப்போ எந்த அளவுக்கு அரசியலில் வந்து இந்த லஞ்சம் ஊழலில் கொடி கட்டி பறந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. தமிழ்நாடு வருங்காலத்தில் எல்லாரும் காரி துப்ப போகிறான். இப்படி ஒரு அரசியல் குடும்பம் இத்தனை கோடிக்கணக்கில் பணத்தை வச்சுக்கிட்டு உலகமாக கோடீஸ்வரர்களோட போய் போட்டி போடுறாங்கன்னா, வானம்னு சொல்லி ராக்கெட் டெக்னாலஜி ஆரம்பிச்சிட்டாங்களே.
ம்.
அதானியால் முடியலை, உங்களுக்கு ரிலையன்ஸ் குரூப் அம்பானியால் முடியலை, இவங்க வந்து அந்த அளவுக்கு மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் ஆகிறது.
அம்பானி.
அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு மக்கள் இன்னும் இரநூறு சீட்டு வர அளவுக்கு ஓட்டு போடுறதுன்னு எதிர்பார்க்குறாங்கன்னா அப்போ தமிழ்நாட்டு மக்களை வந்து எல்லாம் காரி துப்ப மாட்டானா? தண்டனைங்கிறதே இல்லையா அவர்களுக்கு ஜனநாயக முறையில்? அதுதான் வருத்தமான செய்தி. அவர் இரநூறு சீட்டு அடுத்தது கேட்கும்போது இவ்வளவு நம்பிக்கை வச்சுருக்காங்களே, அப்போ மக்கள் வந்து சிந்திக்க தெரியாத ஒரு ஜென்மமாக நினச்சிட்டாங்கல்ல. அதனால் மக்கள் யோசிக்கவே மாட்டேங்கிறாங்கங்கிறது தான் வருத்தமான ஒரு செய்தி.
முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் காவல்துறைகளுக்கான ஒரு நிகழ்ச்சி நடக்குது. ஸோ அந்த நிகழ்ச்சியில பேசும்போது எப்பவுமே வந்து தமிழக போலீஸை வந்து ஸ்காட்லாந்து போலீஸுக்கு நிகரானது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அதையும் அங்கே அவர் வந்து பதிவு பண்றாரு. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கும் சட்ட ஒழுங்கும் வந்து சரியாக இருக்கு அப்படின்னும், சில விஷயங்கள் இதாக இருந்தால் நாம தான் அதை பார்த்துக்கணும், மக்கள் நம்மளும் அதை பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரியும் சட்ட ஒழுங்கை பத்தி சிறப்பா பேசியிருக்காரு.
ஸ்டாலின் அவருக்கு காவல்துறையினால அவருக்கு என்னன்னு தெரியாது, எழுதி கொடுக்கறது தான். நான் அவர் மூணு வருஷமாக பார்த்துட்டேன். நான் காவல்துறையில் இருந்த அனுபவத்தில் நான் இருபத்தைந்து ஆண்டு காலம் இருந்தேன். அவர் பேசுகிறத பார்க்கும்போது அவர் காவல்துறையை என்னன்னே அவருக்கு தெரியலை. அதுதான் அவர் சொல்லக்கூடிய நிறைய விஷயங்கள். ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான போலீஸுங்கிறாரு, அது உண்மை. ஆனால் மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான். இவர் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான போலீஸுங்கிற பேரெல்லாம் போயிடுச்சு. ஏன்னா காவல்துறையை நீதிமன்றமே சொல்கிறாங்களே, என்ன அவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறீங்கன்னு சொல்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட் ஒன்று சொல்கிறாங்க, நம்ம கா காவல்துறை ஒன்று செய்கிறாங்க. அப்போ நீங்கள் அவங்களுடைய திறமையெல்லாம் எங்கே போச்சு அப்படின்னா, இவர்கள் வந்து அவங்கள கைப்பொம்மை மாதிரி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. செந்தில் பாலாஜி கேஸ்லேயே எடுத்துக்கோங்க. செந்தில் பாலாஜி கேஸில் பணம் இழந்தவன்லாம் புகாரை கொடுக்குறான். இவங்களுக்குள்ளேயே சமாதானம் பண்ணிக்கிட்டு அவங்கள கூட்டிகிட்டு போய் உயர் நீதிமன்றத்தில் சமாதானம் கொண்டு போகிறாங்க. சுப்ரீம் கோர்ட் சமாதானம் இல்லை, அவர் மேலே நடவடிக்கை எடுங்கிறாங்க. செந்தில் பாலாஜி மேலே நடவடிக்கை எடுக்கிறத விட்டுட்டு ரெண்டாயிரம் பேர் மேலே கேஸை போடுறாங்க காவல்துறை. காவல்துறை இப்படியெல்லாம் இருக்க மாட்டாங்க. அப்போ இவர் ஆட்டு வைக்கிறார். அப்போ அந்த காவல்துறை ஸ்காட்லாந்து யார்டுங்கிறது இவர் தலைமைக்கு வந்ததுக்கப்புறம் அந்த ப இது போயிடுச்சு, அந்த பெருமை போயிடுச்சு அப்படிங்கிற விஷயம்தான். இல்லை சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குங்கிறாரு, எப்படி சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கும்? காவல்துறை அதிகாரிகளுக்கே பாதுகாப்பு இல்லையா, பெண் போலீஸுக்கு பாதுகாப்பு இல்லை. கட்சிக்காரன் வந்து இதை கையை பிடிச்சி இழுக்கிறான், ஒரு அரசு அதிகாரிகளை கையை நீட்டி அடிக்கிறாங்க. உமன் செயல்லாம் ஒரு திமுக அவர் வந்து அறையிறாரு. ஸோ இவர்களுக்கே பாதுகாப்பு இல்லை. கள்ளச்சாராயம் கரை புரண்டு ஓடுது, கிட்டத்தட்ட எழுபது பேர் செத்தாங்க. கொலை தினமும் கொலை கொள்ளை வந்துக்கிட்டே இருக்கு. இது கனிமொழி சொல்கிறாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை தமிழ்நாட்டில்ங்கிற மாதிரி சொல்கிறாங்க அவங்க.
ஆம்.
அப்போ இவ்வளோ விஷயம் இருக்கும்போது உங்கள் சொந்த தங்கையும் உங்களுக்கு இந்த மாதிரி சர்டிஃபிகேட் கொடுக்கும்போது எதுக்கு, எதை வச்சுக்கிட்டு நீங்கள் காவல்துறையில் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்கிறீங்க அப்படிங்க?
அந்த விழால கூட அவர் வந்து அந்த பதினைந்து நாளுக்கு ஒரு முறை விடுப்பு, ஒரு வாரத்துக்கு ஒரு முறை விடுப்பு அப்படின்லாம் ரேங்க் வைஸ் கொடுத்திருக்காரு.
அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் சும்மா. ஒரு வாரம் போலீஸ் இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு நாளைக்கு லீவும்பாங்க வாரம், ஆனால் எமர்ஜென்சின்னு கூப்பிட்டுருவாங்க.
அப்பா நாளைக்கு லீவ் எல்லாம் கிடையாது வந்துரு அப்படின்னா. காவல்துறையில் காவலர்களின் எண்ணிக்கையை என்னைக்கு அதிகமாக்குறீங்களோ அன்னைக்கு தான் அவங்களுக்கு விடுமுறை கொடுக்க முடியும். எட்டு கோடி பேருக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் போலீஸை வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் எப்படி எட்டு மணி நேரம் வேலை கொடுக்க முடியும், ஒரு வாரம் லீவு கொடுக்க முடியும்? மகாராஷ்டிராவில் கொடுக்குறாங்கன்னா அங்கே வந்து காவலர்கள் எண்ணிக்கை அதிகம். நீங்கள் காவலர்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்துங்க. காவல்துறையை நிர்வகிக்கக்கூடிய திறமையே உங்களுக்கு கிடையாது. காவல்துறையை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கிட்ட விஷயமே ஒன்றும் இல்லையே. கீழ்மட்ட காவலர்களுக்கு ஃப்ரெண்ட்லியாக இருக்கணுங்கிறாரு. இங்கே காவல்துறையில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு அவருக்கு தெரியும். ஒருத்தன் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, இன்ஜினியரிங் படிக்கிறார். இன்ஜினியரிங் படிச்சுட்டு மாஸ்டர் ஆஃப் இன்ஜினியரிங்கும் முடிச்சிட்டார். அப்போ அவர் என்ன இருக்குதுன்னா வேலை கிடைக்கல, கேம்பஸ் கிடைக்கல. அப்போ உடனே என்ன பண்ணுறாருன்னா, அப்போ போலீஸில் போய் சார் இரண்டாம் நிலை காவலர். சரி போலீஸில் சேர்ந்துட்டோம், யூனிஃபார்ம் போடுறோம் அப்படின்ட்டு அவருக்கு போலீஸை பற்றி தெரியாது. மிக அதீதமான கற்பனையில் வந்து அவர் வர்றார் காவல்துறைக்கு. அவருக்கு டியூட்டி வந்து ஒரு துப்பாக்கியை கொடுத்து அந்த அரசியல் தலைவர் சமாதியில் போய் காக்க நிற்க வச்சுட்டாங்க. ரெண்டு மூணு நாள் நின்றுட்டு அப்புறம் அவரே சூசைட் அட்டம் பண்ணுறார், தற்கொலை. இதுதான் காவலர்களின் நிலைமை இன்னைக்கு. கீழ்மட்ட காவலர்கள் இருக்கிற மாதிரி ஒரு கொடுமை வந்து எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு கொடுமையான வேலை எதுவும் கிடையாது. இன்ஜினியரிங் படித்தவங்கெல்லாம் போய் போய் சேர்ந்துருக்காங்க போலீஸில். நான் காவல்துறையில் இருக்கும்போதே இதை ஆரம்பித்தாங்க. அப்போ அலெக்சாண்டர்னு அவர் டிஜிபி இருந்தார். அவர்கிட்டயே நான் போய் வாதாடினேன். நீங்கள் வந்து பேங்க்குகளில் வங்கிகளில் ப்ளஸ் டூ பாஸ் ஆனால் கிளார்க்கு, பியூன் வேலைக்கு கூப்பிடுவான். நிறைய பேர் ப்ளஸ் டூ பாஸ் ஆனவன்லாம் வந்தான், டிஸ்குவாலிஃபை பண்ணாங்க பேங்க்கில். அப்போ பேங்க்கு சொன்ன காரணம் என்னென்னா, கிளார்க்கும் ப்ளஸ் டூ பாஸ், நீ பியூனும் ப்ளஸ் டூ பாஸ்னா நீ அவன் பேச்சை கேட்க மாட்டே, உனக்கு இணையாக படித்தவன்னு சொல்ல அப்படின்னு பேங்க்கில் ரூல் இருக்குது. அதை நான் அலெக்சாண்டர்கிட்ட சொல்லி இந்த பேங்க்கில் வச்ச ரூலை சபா இது இது டிசிப்ளின் வரணுங்கிறதுக்காக. நீங்கள் இன்ஜினியரிங் படித்தவனும் பிஹெச்டி படித்தவனும் போலீஸாக சேர்த்து கீழ் மட்டத்தில் சேர்த்தீங்கன்னா எஸ்ஐ இதாக இருக்கிறவன்லாம் ப்ளஸ் டூ படித்தவன். அவன் ப்ளஸ் டூ படித்தவனுக்கு கீழே ஒரு இன்ஜினியரிங் படித்தவன் இருந்தால் எப்படி அவனால் வேலை பார்க்க முடியும்? மொராலிட்டியே போயிருமே டிபார்ட்மெண்ட்டு. அது நான் அப்போவே நான் சொன்னது வந்து ரெண்டாயிரத்தி நாலு அலெக்சாண்டர் டிஜிபியாக இருக்கும்போது ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் நாற்பது பேர் நான் இருக்கும்போது. அப்போ வந்து சம்பளம் இந்த இதெல்லாம் கையில் வந்து வாங்கணும். இருபது பேர் தான் இருப்பான் போலீஸ் இதில் அந்த காவல் நிலையத்தில் வேலைக்கு. சம்பளம் வாங்குற அன்னைக்கு நாற்பது பேர் வருவான். நான் கேட்பேன், இந்த இருபது பேர் எங்கேருந்துடா வந்தீங்கன்னா ஐபிஎஸ் ஆஃபீஸர் வீட்டில் ஆடலி வேலை பார்க்குறேன். அவங்க வீடுகளுக்கு வந்து காய்கறி வாங்குறதுக்கு, காய்கறி நறுக்கிறதுக்கு, சில பிள்ளைங்களை போய் ஸ்கூலில் விடுறதுக்கு, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் போலீஸ்காரவங்களை யூஸ் பண்ணுவாங்க. இப்படி போலீஸ், இதுக்கு பேர் தான் ஆர்டர்லி சிஸ்டம்னு பேர். இப்படி போலீஸ் தரமிழந்து நிற்கிது. இது எதுவுமே ஸ்டாலினுக்கு தெரியலை. காவல்துறை நிர்வ நிர்வாகம் செய்வதற்கு அவர் தகுதியற்றவர். காரணம், மூன்று வருடமாயும் நம் காவல்துறையை பற்றின அடிப்படை விஷயமே அவருக்கு தெரியலை. இப்போ அவர் ஆட்சிக்கு வந்த உடனே சென்னை போலீஸ் கமிஷனர், சென்னைக்கு மூணு போலீஸ் கமிஷனர் போட்டார். அப்போவே நான் புரிஞ்சுக்கிட்டேன் ஒரு தகுதி காவல்துறை நிர்வகிக்க தகுதி இல்லாதவர் அப்படின்னு. எம்ஜிஆர் வந்த உடனே காவலர்கள் எல்லாம் மீட்டிங் வைப்பாங்க, ஐபிஎஸ் ஆஃபீஸர் மீட்டிங் தான் வைப்பாங்க. எல்லா போலீஸ் ஆஃபீஸர் மீட்டிங் வருவாங்க. சிஎம் எம்ஜிஆர் வந்த உடனே ஐபிஎஸ் ஆஃபீஸர்லாம் வேணாம், எஸ்ஐ ஹெட் கான்ஸ்டபிள் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கான்ல கீழ்மட்டத்தில், அவங்க மீட்டிங் வைக்கிறேன்னு வச்சார். பெரிய எதிர்ப்பு வந்தது உயர் அதிகாரிகள்கிட்ட. அவங்கள கூப்பிட்டு கேட்டார், உங்களுக்குரிய பிரச்சனை என்ன? அதோடு அவருக்கு தலை சுற்றி போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் அதுக்கு ஒரு தனி இதை போடுங்க, கிரீவன்ஸ் இதை போடுங்க அப்படின்னு கொண்டு வந்தார். அதனால் ஒரு இலாக்காவை நிர்வகிக்கக்கூடிய மந்திரிக்கு இலாக்காவை பற்றின அடிப்படை விஷயமே தெரியலைங்கும்போது ரொம்ப வேடிக்கையானது. அது ஒரு முதலமைச்சர் பதவியில் இருக்கிறவங்க இந்த அளவுக்கு இரண்ட உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் தான் சொல்லணும்.
எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.